மனசை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து உணர்வுகளால ஆனது. உணர்வுகளை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. உணர்வுகள்னால நமக்கு நிறைய எமோஷன்ஸ் எல்லாமே வருது. அதுல வந்து நம்ம வந்து இந்த எமோஷனே வரக்கூடாது, கோபமே வரக்கூடாது அப்படின்னு நினைப்போம். ஆனா கோபம் நமக்குள்ள எப்பவுமே இருக்கும். சேகரிக்கிற பொருளோட சாரத்தினால நமக்கு ஒரு விழிப்புணர்வு வரணுமே தவிர அதுதான் நான் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரக்கூடாது. இதுதான் அந்த அறிவோட பள்ளத்தாக்கு. நம்ம நம்ம அறிவு நம்ம அல்ல, நாம உடல் அல்ல மனம் அல்லன்றதை ஒத்துப்போம். ஆனா அந்த அறிவு அல்லன்றதை ஒத்துக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். நம்ம அந்த உடலையும் மனதையும் அறிவையும் எப்படி கையாள்றது அப்படிங்கிற ஒரு இயல்புத்தன்மை, கடவுளோட தன்மை நமக்கு வரும். அந்த விழிப்புணர்வு சுய விழிப்புணர்வா தான் இருக்கணும். கடன் வாங்கப்பட்ட மனசாட்சியோ கடன் வாங்கப்பட்ட அறிவாவோ இருக்கக்கூடாது. இணைந்திருக்கும் ஆன்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கம். அந்த அறிவு என்ற பள்ளத்தாக்கு கேள்விப்படும் போது எனக்குமே ஒரு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அறிவை யாராவது பள்ளத்தாக்குன்னு சொல்லுவாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம். உண்மையிலே அந்த அறிவுன்றது ஒரு பள்ளத்தாக்கு தான், நம்மளை இடறி விடக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கு. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கும் போது, நம்ம முதல்ல உடல், நம்ம ஒரு உடலை வந்து நல்லா பராமரிக்கணும். ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கு சரியான சாப்பாடு கொடுக்கணும், சரியா அதுக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுக்கணும், அதை நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கணும், அழகா வச்சுக்கணும், மெயின்டைன் பண்ணணும், எல்லாம் கரெக்ட். உடலை அது போலதான் வச்சுக்கணும். ஏன்னா உடல்ன்றது ஆன்மா தங்கக்கூடிய ஆலயம். அந்த ஆலயத்தை நம்ம தூய்மையாவும் பாதுகாப்பாவும் பராமரிப்போடு தான் வச்சுக்கணும். ஒரு கதை சொல்லுவாங்க, கோயில் கோபுரத்துலதான் இந்த கும்பாபிஷேகம் எல்லாம் நடக்கும். அப்ப அந்த கோபுரத்தை அந்த கலசத்துக்கு மேலதான் தண்ணீர் ஊத்துவாங்க. அப்படி ஊத்தும் போது அந்த கலசம் நினைச்சுக்குமா, அது ஒரு ஒரு கதை மாதிரி, சின்ன கதை. அது வந்து நினைச்சுக்குமா, நான் தான் பெரிய ஆளு, எனக்கு தான் என்ன என்ன பார்க்கதான் இவ்வளவு பேர் சூழ்ந்து நிக்கிறாங்க, நான் இல்லைன்னா இந்த கோயிலை தாங்கிறது யாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருமா அந்த கலசத்துக்கு. அது எதை ஒரு குறியீடா சொல்றாங்க அப்படின்னா, நம்ம எதுக்கெல்லாம் தீவிரமா நம்மளை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோமோ, நம்மள அதோட பிணைச்சிக்கிறோமோ, அது நம்மளையும் பற்றதான் செய்யும். அது உடலா இருந்தாலும் சரிதான். கடைசியில அதுவே அதீதமா போய் அதை மெயின்டைன் பண்றதுக்காக நம்ம எந்த எல்லைக்கும் போறதுக்கு தயாரா இருப்போம். அது போல மனசை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து உணர்வுகளால ஆனது. உணர்வுகளை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. உணர்வுகள்னால நமக்கு நிறைய எமோஷன்ஸ் எல்லாமே வருது. அதுல வந்து நம்ம வந்து இந்த எமோஷனே வரக்கூடாது, கோபமே வரக்கூடாது அப்படின்னு நினைப்போம். ஆனா கோபம் நமக்குள்ள எப்பவுமே இருக்கும். ஆனா அந்த அறிவோட எப்படி ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது? அறிவுன்றதை நம்ம இதை தாண்டுறோம், அப்ப நமக்கு அது நல்லது தானே செய்யணும். ஏன் அறிவு கூட ஒரு தடைக்கெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு. அந்த முதல் பள்ளத்தாக்கே அதுதான்றாரு கடைசியில.
ஒரு ஆசன் அப்படின்னு ஒரு ஜென் துறவி இருந்தாராம். அந்த துறவி ஒரு சமயம் உடல் சரியில்லாத படுத்திருந்தப்போ அவர் கூட இருந்தவங்க எல்லாம் கேட்டாங்களாம், நீங்க ஒரு மிகச்சிறந்த ஞானி, உங்களுக்கு குருவா இருந்தவங்க யாரு? என்னோட குரு ஒரு குழந்தை அப்படின்னாராம். அவர் நிறைய கற்க ஆரம்பிச்சிருக்காரு. நிறைய நூல்கள், வேதங்கள், இந்த மாதிரி எது எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் நிறைய கற்று அதுல நம்ம நாணத்தை வளர்த்துக்கணும் அப்படின்னு நிறைய கற்க ஆரம்பிக்கிறாரு. அப்ப நிறைய விஷயம் அவருக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஓ, இதெல்லாம் இப்படி இருக்கா அப்படி இருக்கா நிறைய தெரிய ஆரம்பிக்குது. இதுல யாராவது ஒரு கேள்வி கேட்டு அது தெரியல அப்படின்னு சொல்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அவரோட ஈகோ இடம் கொடுக்க ஆரம்பிக்கல. ஆஹ் தெரியலனாலும் தெரிஞ்ச மாதிரி நடிக்க கத்துக்க ஆரம்பிக்கிறார். அப்புறம் ஒரு கிராமத்துக்கு வழியா போகும்போது அங்க ஒரு நள்ளிரவா இருக்கு போல, அந்த கோயிலுக்கு விளக்கேத்துறதுக்காக அந்த விடியற்கால நேரத்துல ஒரு சிறு பையன் கையில ஒரு விளக்கை ஏத்திட்டு போயிருக்கான். உடனே அந்த சின்ன பையன்கிட்ட போய் கேட்டிருக்காரு, என்னப்பா இந்த விளக்கு நீதான் ஏத்துனியான்னு. ஆமா அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த ஒளி எங்கிருந்து வந்தது அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த குழந்தை கொஞ்ச நேரம் யோசிச்சுதான், அப்புறம் டக்குன்னு அந்த ஒளியை ஊதி அணைச்சிருச்சான். அணைச்சிட்டு சொன்னதா, இப்ப இந்த ஒளி எங்க போச்சோ அங்கிருந்துதான் அந்த ஒளி வந்தது அப்படின்னு சொன்னதாம். அது எப்பேற்பட்ட பதில் பாருங்க. அந்த நேரத்துல அவரோட ஈகோ பொடி பொடியா உதிர்ந்தது அப்படிங்கிறாரு. ஒரு குழந்தை தானே அப்படின்னு நினைச்சு ஒரு தன்னோட மேதாவித்தனத்தை காட்டும் போது நீ என்ன நிலை அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. அதுதான் என்னோட முதல் குரு அப்படின்னு அவர் சொல்றாரு. நம்ம இந்த அறிவு பள்ளத்தாக்குல ஏன் சிக்கிறோன்றதுக்கு இந்த கதை ரொம்ப பொருத்தமா தோணுச்சு. நம்ம நம்ம அறிவு நம்ம அல்ல, நாம உடல் அல்ல மனம் அல்லன்றதை ஒத்துப்போம். ஆனா அந்த அறிவு அல்லன்றதை ஒத்துக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது எல்லாமே நம்ம சேகரிக்கிறது, சேகரிக்கிற பொருளோட சாரத்தினால நமக்கு ஒரு விழிப்புணர்வு வரணுமே தவிர அதுதான் நான் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரக்கூடாது. இதுதான் அந்த அறிவோட பள்ளத்தாக்கு. இந்த பள்ளத்தாக்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாதான் ரெண்டாவது பள்ளத்தாக்க நம்மளால கடக்க முடியும். அந்த சமநிலை வரும்போது நம்ம சிகரத்துக்கு போயிடுறோம். ரெண்டாவது பள்ளத்தாக்கு. இப்ப ரெண்டாவது பள்ளத்தாக்குல என்ன பள்ளத்தாக்கு பேர் கொடுத்திருக்காருன்னா, நினைத்து வருந்தும் பள்ளத்தாக்கு அப்படிங்கிறது. இந்த சமநிலை வரும்போது நமக்குள்ள உண்மையான ஒரு விழிப்புணர்வு வரும். எப்ப சமமா இருக்குமோ, தெளிவா, அதாவது எந்த அலைபாய்தலும் இல்லாம இருந்தா தானே தண்ணிக்குள்ள இருக்க பொருள் கூட நல்லா தெரியுது. நமக்குள்ள அந்த அலைபாய்தல் இல்லாம இருக்கும் போது நம்மளை நம்ம நல்லா பார்த்துக்க முடியும். நம்மளை நம்ம பாக்குறதுன்றது ரொம்ப எளிதான விஷயம் இல்லை மாஸ்டர்ஸ், ரொம்ப கடினமான வேலை. அதுக்கு மிருதா அது ரொம்ப அழகா சொல்லுவார், தட்டை போட்டு நீங்க ஒரு கிண்ணத்தை மூடி வச்சிருக்கீங்க, அதை திறந்தாதானே தெரியும் பாம்பும் தேளும் அப்படின்னு கேட்பாரு. நம்மள அப்படி நம்ம வந்து நம்மளை அறியறதுக்காக, அதை அறியக்கூடாதுங்கிறதுக்காகவே நிறைய போர்வைகளை போட்டிருக்கோம்.
இந்த அறிவு பள்ளத்தாக்க கடக்கும் போது நம்ம அதை அறியறதுக்கு தொடங்குவோம். இது நம்மளோட உண்மையான மனசாட்சி அப்படிங்கிறது. உண்மையான மனசாட்சியா? அப்ப பொய்யான மனசாட்சி இருக்கா? ஏன்னா அப்படி இருந்தா தானே உண்மைன்னு சொல்ல முடியும். இருக்கு. அந்த பொய்யான மனசாட்சி எதுன்னு பார்த்தா, நம்மளோட சுற்றுப்புற தாக்கு தாக்குதலானாலும் அந்த ஆசிரியர்கள், அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்றோம் இல்லையா, அதாவது ஒருத்தர் சொல்லி நமக்குள்ள ஒரு ஒழுக்கத்தை வளர்த்திருப்போம். அந்த ஒழுக்கம் ஒரு பொய்யான மனசாட்சி தான் கிரியேட் பண்ணுமா. அது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே செய்வோம். அது நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டா ஒரு பரிகாரம் செய்யறேன், பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன், கங்கையில போய் குளிச்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு நமக்கே ஒரு பரிகாரத்தை உண்டு பண்ணிப்போம். இதெல்லாம் அந்த பொய்யான மனசாட்சிய சாந்தப்படுத்துறதுக்கு. உண்மையான மனசாட்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, இது வெளியில இருந்து வர்ற ஒழுக்கம் அல்ல. உள்ள நீ முன்னாடி எப்படி இருந்த, எந்தெந்த வகையிலெல்லாம் எந்தெந்த வகையிலெல்லாம் குறைபாடோட இருந்த, யாருக்கு தெரியலனாலும் பொய் சொல்றோம்னு நமக்கு தெரியும். ஆனா நமக்கு தெரியாம செய்யவே முடியாது. அந்த நமக்கு தெரியாம செஞ்ச விஷயங்கள் எல்லாமே, இந்த செஞ்ச விஷயம், செய்யாமல் விட்டு போன விஷயம், இதெல்லாம் செய்யணும்னு செய்ய வேண்டிய விஷயங்களை நம்ம செய்யாம இருந்திருப்போம், செய்யக்கூடாதுன்ற விஷயங்களை செஞ்சிருப்போம். அது எல்லாம் நம்ம மேல வருமா, நமக்குள்ள அந்த கண்ணாடி மாதிரி பிரதிபலிக்கும். இந்த பள்ளத்தாக்கோட சாதகம் வேற, பாதகம் வேற. பாதகம் என்ன அப்படின்னா குற்ற உணர்வு. இந்த குற்ற உணர்வு அதிகமாகும் போது நம்மளே ஒரு ஆழ் இருளுல நம்மளை ஆழ்த்தி கொள்ளக்கூடிய அபாயம் இருக்கு அப்படிங்கிறது. அந்த குற்ற உணர்வு அவ்வளவு வருமா நமக்கு. இது இந்த நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப ஒத்து வரும்னு நினைக்கிறேன். அது சத்து இருக்குன்னு நான் சாப்பிட்டுட்டேன், பழக்கத்தினால சாப்பிட்டுட்டேன், ருசினால சாப்பிட்டுட்டேன், தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்க பழக்கத்தை விட முடியாததுனால சாப்பிட்டுட்டேன். இது அத்தனையும் அங்க நம்ம சரின்னு சொல்ல வைக்காது. ஏன்னா உண்மையான மனசாட்சி அங்க வெளியே எழுந்துருச்சு. இது யாருக்காகவும் நீ சமாதானம் சொல்ல முடியாது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு குற்ற உணர்வுல நம்மளை ஆழ்த்துது. இதுல இருந்து நம்ம விடுபடணும். ஆனா குற்ற உணர்வு எதுல இருந்து தோன்றும்? கடந்த காலத்துல இருந்து தான் தோன்றும். ஏன்னா அது நடந்து முடிஞ்சதுல இருந்தா நம்ம குற்ற உணர்வு வர முடியும், நடக்க போறதுல இருந்து இல்ல. அப்ப இதனோட சாதகம் என்ன? இந்த பள்ளத்தாக்கோட சிகரத்துக்கு வரப்போகுது. அந்த சாதகம் என்ன அப்படின்னு பார்த்தா, நமக்கு எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இதுதான் சரி, இதுதான் தவறுன்னு நம்ம சின்னதுல இருந்து நிறைய விஷயத்த சொல்லி சொல்லி நம்மளை வளர்த்திருப்பாங்க. அது நமக்கு படிஞ்சு போய் வரும். ஒழுக்கத்தை இப்படி செய்யணும்னு சொல்லும் போது அங்க ஒரு ஒழுக்க மீறலும் கூடயே வருதுன்னு அர்த்தம். ஏன்னா நிறைய இடத்துல பூக்களை பறிக்காதீர்கள்னா அங்க யாரோ பறிச்சிருக்காங்கன்னு தானே அர்த்தம். ஒரு ஒழுக்க மீறலுக்கு தான் சட்டங்களே உருவாகுது. எந்த கட்டுப்பாடும் இல்லாத கடவுளின் அருள் முதல் தடவையா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாரு இந்த பள்ளத்தாக்குல. கடவுளின் அருள் கிடைக்கும் போது எப்படி நமக்கு அந்த குற்ற உணர்வு வருதுன்னா, இது வரைக்கும் நடந்து முடிஞ்சதை நம்மளால அப்ப சகிக்க முடியாது. அந்த ஒரு குற்ற உணர்வு நமக்கு பாதகமாவும் அந்த எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு சாதகமாவும் அமையும்.
அப்ப நம்மளோட அந்த நடவடிக்கை எப்படி இருக்கும்னா இயல்பா மாறிடும். யாருக்காகவோ எதற்காகவோ நம்ம அந்த நம்மளோட தோற்றத்தையோ நம்மளோட நடவடிக்கைகளோ மாத்திக்கிட்டோம்னா நம்ம நாங்க நடிக்கிறோம்னு அர்த்தம். எதற்காகவும் நான் இப்படிதான் இருப்பேன், நீ தனிமையில இருக்கும்போது நான் இப்படிதான் இருப்பேன்னு யாரால சொல்ல, அந்த மாதிரி ஒரு இயல்பு தன்மை நமக்குள்ள வர ஆரம்பிச்சிடும். அப்ப அங்க நமக்கு கட்டுப்பாடு தேவையில்லை மாஸ்டர்ஸ். ஏன்னா என்ன ஒழுக்கம் நம்ம தெரிஞ்சிட்டோம். அந்த சமயத்துல, அதாவது நமக்கு முந்தின பள்ளத்தாக்குல இருந்த வரைக்கும் சரியானதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவோமா, இங்க இப்ப சரியானது இயல்பாயிடும். தவறானது செய்யணும்னா தான் ஒரு முயற்சி தேவைப்படும். ஏன்னா தவறு செய்ய நம்மளால முடியாது. நம்மளோட இயல்பே சரியானதா மாறிடும். அதுதான் அவர் கடவுளின் அருள் அப்படிங்கிறார். அந்த முதல் கடைக்கண் பார்வை நமக்கு பட ஆரம்பிச்சிடுது ரெண்டாவது பள்ளத்தாக்குல. எப்போ அந்த விழிப்புணர்வு வரும்பொழுது, விழிப்புணர்வு எப்போ? தியானம் பண்ணும்போது. புத்தர்கிட்ட ஆனந்தர்னு ஒருத்தர் இருந்திருப்பார். ஒரு நாள் புத்தர்கிட்ட போய் கேட்டாராம், உங்களை பார்க்க இவ்வளவு பேர் வராங்க, ஆயிரக்கணக்கான பேர் வராங்க, கூடயே தங்குவாங்க, அப்ப எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த ராத்திரி நேரத்துல கேட்கிறாரு, நீங்க எல்லாருக்கும் அந்த ஒரே ஒரு முறையை மட்டும்தான் சொல்றீங்க, ஒரே ஒரு தீர்வை தான் சொல்றீங்க, அது எப்படி வந்து எல்லாத்துக்கும் சரியா இருக்க முடியும் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு புத்தர் வந்து சரி வா உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு வெளியில கூட்டிட்டு போயிருக்காரு. அங்க தூங்கிட்டு இருந்தவங்க ஒருத்தங்க வந்து அங்க கனவுல, அந்த கனவு இதுல வந்து அழுகுறாங்க. எதுக்காக இவன் அழறான் அப்படின்னா, அவனுக்கு ஒரு கடன், அவனுக்கு வந்து இந்த பணம் வேணும், இது வந்து கனவுலையாவது அந்த பணம் கிடைக்குமான்னு நினைச்சு அழுகுறான். இவனை எப்படி நீ சரி பண்ணுவ? இது கனவுதான், நம்ம தட்டி அவனை விழிப்புணர்வு கொடுத்தோம்னா தெரிஞ்சிடும், விழிக்க வச்சா அவனுக்கு தெரிஞ்சிடும் இது கனவுதான் அப்படின்னு சொல்றாரு ஆனந்தர். அதே போல மறுபடியும் இன்னொருத்தர்கிட்ட போறாங்க. அங்க ஒருத்தர் சிரிச்சிட்டு இருக்காரு. இவன் கனவுல ஒரு தவறான நடத்தை செஞ்சிட்டு இருக்கான், அதை ரசிச்சு சிரிச்சிட்டு இருக்கான். இப்ப அதை எப்படி அவனுக்கு நம்ம உணர்த்துவோம் அப்படின்னு கேக்குறாரு. அவனை தட்டி எழுப்பணும், அப்பதான் அவனுக்கு தெரியும். எல்லாரையுமே தட்டி எழுப்பதான் வேண்டி இருக்கு. அப்ப நம்ம தட்டி எழுப்பக்கூடிய ஒரே சக்தி தியானத்துக்கு மட்டும்தானே இருக்கு. நம்மள நாமே உள்ளிருந்து அந்த நம்மளோட மனக்கதவை திறக்கக்கூடிய சக்தி தியானத்துக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால மட்டுமே அந்த விழிப்புணர்வு கிடைக்குது. விழிப்புணர்வு கிடைச்சால் மட்டுமே எது சரி எது தவறுன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்ப நம்மளோட இயல்பே சரியாகும் போது இதனோட சிகரம் என்ன? அப்போ இந்த ரெண்டாவது பள்ளத்தாக்குக்கான சிகரம் எதுனா ஒழுக்கம். அப்ப நமக்கு அந்த பயம் விட்டு போயிடும். நமக்கு வந்து அந்த நமக்குள்ள எமோஷன்ஸ்ல இருந்து ஒரு விடுபடுது. உடல் மேல இருக்கிற நம்ம உடலை வந்து விட்டுருங்கன்னு சொல்லல, அந்த அதுதான் நான் அப்படிங்கிற அந்த பற்றுல இருந்து விடுபட சொல்றாங்க. ஆனா கடவுள் கூட தான் படைச்சேன்னு நினைக்கிறது இல்ல. ஏன்னா அவர் நான் படைச்சேன்னு சொல்லிட்டாருன்னா அங்கேயும் ஒரு நான் உருவாகுது இல்லையா? அது இயல்பாவே படைக்கப்படுது.
அந்த இயல்பு தன்மை இருந்தா நம்ம அந்த உடலையும் மனதையும் அறிவையும் எப்படி கையாள்றது அப்படிங்கிற ஒரு இயல்பு தன்மை, கடவுளோட தன்மை நமக்கு வரும். அந்த சுய ஒழுக்கம் நமக்குள்ள வந்துடும். புத்தர் வந்து ஒரு முறை போகும்போது ஒரு திருடன் வந்து அவர்கிட்ட ஒரு விஷயம் கேட்கிறான். எனக்கு வந்து இந்த மாதிரி ஞானிகள்லாம் பார்க்கும்போது எனக்கும் அதெல்லாம் பண்ணணும்னு தோணுது, ஆனா என்ன திருடாதன்னு மட்டும் சொல்லக்கூடாது, அதை மட்டும் நீங்க சொல்லலைன்னா நீங்க சொல்றது எல்லாத்தையும் நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஏன்னா நான் போன எல்லா ஞானிகளும் என்ன சொல்றாங்க, முதல்ல நீ எல்லா விஷயத்தையும் விட்டுட்டு வா, நீ நல்லவனா மாறு, அப்பதான் உனக்கு நாங்க வந்து தீட்சை கொடுக்க முடியுமோ இல்ல உங்க குரு உபதேசம் கொடுக்க முடியுமோன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா புத்தர் அப்படி சொல்லல. தப்புப்பா, உன்னை நான் உன் தொழிலை விடணும்னு சொல்ல மாட்டேன், ஆனா உனக்கு அந்த அவரோட மந்திரம் இருக்கு இல்லைங்களா, தியானம், இத சொல்லி கொடுத்து எப்பயும் விழிப்புணர்வோட இரு, இந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியிருக்க. பதினஞ்சு நாள் கழிச்சு திரும்பி வரான். நீங்க என்ன ஒன்னும் மறுக்கவும் இல்ல தவிர்க்கவும் இல்ல, ஆனா நீங்க சொன்ன ஒரே வார்த்தை விழிப்புணர்வோட இருன்னா என்னால விழிப்புணர்வோட திருட முடியல, விழிப்புணர்வோட ஒரு தவறை செய்ய முடியலன்றது என்னால உன்னை எனக்கு உணர்த்துனீங்க அப்படின்னு சொல்லுவான். இதத்தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்றோம். அந்த விழிப்புணர்வு சுய விழிப்புணர்வா தான் இருக்கணும். கடன் வாங்கப்பட்ட மனசாட்சியோ கடன் வாங்கப்பட்ட அறிவாவோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா இந்த ரெண்டாவது பள்ளத்தாக்க நம்ம எளிதா கடக்க முடியும். இல்லைன்னா அந்த குற்ற உணர்வால பல பிறவிகள் அந்த இருள் ஆழத்துல நம்மள நம்மளே சிக்க வைக்கணும். அப்ப விழிப்புணர்வு இருந்தா இந்த பள்ளத்தாக்க நம்ம எளிதா கடக்கலாம். அந்த ஒழுக்கம் என்ற உணர்வு நமக்குள்ள வந்ததுன்னா எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த நிகழ்வும் நம்மளை பாதிக்காத ஒரு நிலைக்கு போக முடியும். இதுதான் அந்த ரெண்டாவது பள்ளத்தாக்கு. நன்றி மாஸ்டர்ஸ்.